வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவித்து முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு. கள்ளச்சாராயம் மற்றும் போதைப் பொருட்களை ஒழிக்க கடும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக உறுதி. கள்ளச்சாராய விவகாரத்தில் காவல் ஆய்வாளர்கள் உள்ளிட்ட 7 போலீசார் சஸ்பெண்ட். கள்ளச்சாராய விற்பனையை தடுக்க தவறியதால் நடவடிக்கை. திமுக அரசின் நிர்வாக திறமையின்மையால் கள்ளச்சாராய விற்பனை அதிகரித்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. கள்ளச்சாராய விற்பனையை அறவே ஒழிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தல். மே 16 முதல் 27ஆம் தேதி வரை கேன்ஸ் சர்வதேச திரைப்பட விழா. 4 இந்திய படங்கள் அதிகாரப்பூர்வமாக தேர்வு. அதிதீவிர மோக்கா புயல் வடக்கு மியான்மர் தென்கிழக்கு வங்காளதேசம் அருகே கரையை கடந்தது. மணிக்கு 210 கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்றுடன் மழை பெய்ததால் கடும் சேதம். IPL தொடரில் ராஜஸ்தானை வீழ்த்தி பிளே ஆஃப் சுற்று வாய்ப்பை தக்க வைத்தது பெங்களூரு அணி. மற்றொரு ஆட்டத்தில் கொல்கத்தாவிடம் வீழ்ந்தது சென்னை அணி. இனி விரிவான செய்திகள். கட்சிக்காக உழைப்பவர்களுக்கு நிச்சயம் அங்கீகாரம் கிடைக்கும் என்று திமுக கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறினார். திமுக மாவட்ட செயலாளர்கள் மற்றும் தொகுதி பார்வையாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் காணொலி முறையில் கலந்து கொண்டு பேசினார். அப்போது ஆட்சிக்கு வருவதற்கு தேவையான உழைப்பை விட ஆட்சியை நடத்துவதற்கு அதைவிட அதிகமான உழைப்பு தேவைப்படுவதால் தன் சக்திக்கு மீறி உழைப்பதாகவும் அவர் கூறினார். ஆட்சி எந்த அளவு முக்கியமோ அதைவிட கட்சி முக்கியம் என்பதால் கட்சியை வலுப்படுத்துவதிலும் தொண்டர்களை உற்சாகமாக வைத்துக் கொள்வதிலும் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். அன்னையர் தினத்தை முன்னிட்டு சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் பல்வேறு துறைகளில் சாதனை படைத்த சாதனையாளர்களின் தாயார்களுக்கு அன்னையர் தின சிறப்பு விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழக ஆளுநர் RN ரவியும் அவரது மனைவி லட்சுமி ரவியும் கலந்து கொண்டு செஸ் கிராண்ட் மாஸ்டர் பிரக்யானந்தாவின் தாயார் நாகலட்சுமி, நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷின் தாயார் உள்ளிட்ட 8 பேருக்கு விருதினை வழங்கி சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய ஆளுநர் RN Ravi, அன்னை என்பவர் ஆக்க சக்தி என்றார். திருவள்ளுவருக்கும் தமிழுக்கும் பெருமை சேர்த்தது திமுக அரசு என அமைச்சர் பொன்முடி பெருமிதம் தெரிவித்தார். சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் கதை சொல்லும் குரல் புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சியில் அமைச்சர் பொன்முடி, முதலமைச்சர் ஸ்டாலினின் மனைவி துர்கா ஸ்டாலின் ஆகியோர் பங்கேற்றனர். இதில் புத்தகத்தை துர்கா ஸ்டாலின் வெளியிட அமைச்சர் பொன்முடி பெற்றுக் கொண்டார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய பொன்முடி, எதிர்காலங்களில் மருத்துவ புத்தகங்களும் தமிழில் எழுதப்பட வேண்டும் என கோரிக்கை விடுத்தார்.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் உடல்களுக்கு அமைச்சர்கள் பொன்முடி, செஞ்சி மஸ்தான் ஆகியோர் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினர். இந்நிலையில் தமிழகம் முழுவதும் கள்ளச்சாராய விற்பனையை தடுக்க முதலமைச்சர் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சி MP Ravikumar வலியுறுத்தியுள்ளார்.
ஆட்சிகள் மாறினாலும் இந்த கள்ளச்சாராய வியாபாரம் தடையின்றி தொடர்கிறது என்பதைத்தான் இது காட்டுகிறது. இது மரக்காணம் பகுதியில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இந்த நிலை இருக்கிறது என்று சொன்னால் இதை மாற்றுவதற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இந்த கள்ளச்சாராயம் அருந்தியவர்கள் அவர்களெல்லாம் பல ஆண்டு காலமாக இப்படி மது அருந்தி அவர்களெல்லாம் குடி நோயாளிகளாகவே இருக்கிறார்கள்.
விழுப்புரம் மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இதுகுறித்து முதலமைச்சர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மரக்காணம் அருகே கள்ளச்சாராயம் அருந்தியதால் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த சுரேஷ், சங்கர், தரணிவேல் உள்ளிட்டோர் உயிரிழந்த செய்தி கேட்டு மிகுந்த வேதனையும் அதிர்ச்சியும் அடைந்ததாக தெரிவித்துள்ளார். மரக்காணம் காவல் நிலைய ஆய்வாளர் அருள் வடிவழகன், உதவி ஆய்வாளர் தீபன், மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு ஆய்வாளர் மரியா சோபி மஞ்சுளா, உதவி ஆய்வாளர் சிவகுருநாதன் ஆகியோர் தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் நிர்வாக திறமையின்மையால் கள்ளச்சாராய கலாச்சாரம் தலைதூக்கியிருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், கள்ளச்சாராயத்தை தடுக்க கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படாத காரணத்தால் நிகழ்ந்துள்ள இந்த மரணங்களுக்கு அரசு பொறுப்பேற்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். திராவிட மண்ணில் பாஜக வர முடியாது என தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது திருப்திக்காக கூறி வருகிறார் என மத்திய இணையமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் பாஜகவின் கூட்டணி ஆட்சியே நடக்கிறது எனவும் அவர் கூறினார்.
திரு ஸ்டாலின் அவர்கள் ஏதோ திராவிட மண்ணில் வந்து பிஜேபி வர முடியாது, பிஜேபி துடை தெரிந்ததெல்லாம் அவரோட ஒரு கற்பனைக்காக அவரை வந்து அவருக்கான திருப்திக்காக சொல்லிக்கொண்டு தெரியலாம ஒழிய, ஒரு ரியல் கிரவுண்டில் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருந்து கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில், அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில் நம்மளுடைய ஆட்சியானது இருந்து கொண்டிருக்கிறது. கர்நாடகாவை பொறுத்தளவுக்கு வெற்றி தோல்வி என்பது சகஜமான ஒன்று.
ஒரு அரசியல்வாதியின் மனைவி என்று சொல்வதை விட அரசியல்வாதியின் தாய் என்று சொல்வதைத்தான் தனது தாய் பெருமையாக கூறியதாக தெலுங்கானா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். அன்னையர் தினத்தையொட்டி சென்னை பாரிமுனையில் உள்ள ராஜா அண்ணாமலை மன்றத்தில் பெண் மருத்துவர்களுக்காக கருத்தரங்கம் நடைபெற்றது. அதில் தெலுங்கானா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், திமுக MP Kanimozhi, NVN Somu உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய தமிழிசை, தாய்மார்கள் பாதுகாப்பாக இருந்தால்தான் நாடு பாதுகாப்பாக இருக்கும் என்றார்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் சமூக நீதிக்கு எதிரான திமுக கூட்டணியில் இருந்து விலகி பாஜக கூட்டணிக்கு வர வேண்டும் என பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அழைப்பு விடுத்துள்ளார். இந்நிலையில் திமுகவையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியையும் பிரிக்க இலவு காத்த கிளியாக பாஜகவினர் காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று திருமாவளவன் தெரிவித்துள்ளார். கர்நாடக தேர்தலில் பாஜக தோல்வி பெரிய பிரச்சினை இல்லை எனவும் அடுத்த தேர்தலில் பார்த்துக் கொள்வோம் என நடிகை நமிதா தெரிவித்துள்ளார். கோவை மதுக்கரை பகுதியில் பாஜக சார்பில் நடத்தப்பட்ட கிரிக்கெட் போட்டியை தொடங்கி வைத்து பேசிய நடிகையும் பாஜக நிர்வாகியுமான நமிதா, இன்று நாங்கள் தோல்வியை சந்தித்தாலும் நாளை வெற்றி பெறுவோம் என நம்பிக்கை தெரிவித்தார். உதகை ரோஜா பூங்காவில் நடைபெற்று வரும் ரோஜா கண்காட்சியை இரண்டாவது நாளாக ஆயிரக்கணக்கான சுற்றுலாப் பயணிகள் கண்டுகளித்தனர். 30 அடி உயரம் கொண்ட மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மாதிரி ஈஃபில் டவர், 15,000 ரோஜாக்களை கொண்டு உருவாக்கப்பட்ட செல்ஃபி பாயிண்ட், வண்ண வண்ண மலர்களால் உருவாக்கப்பட்ட பல உருவங்களை சுற்றுலாப் பயணிகள் உற்சாகமாக கண்டுகளித்தனர். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் வைகாசி மாத பூஜைக்காக நடை திறக்கப்பட்டது. மாலை 5 மணிக்கு ஜெயராமன் நம்பூதிரி நடையை திறந்து தீபாராதனை காட்டினார். பின்னர் ஆழிகுண்டத்தில் நெருப்பு மூட்டியதும் பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்டனர். 19ஆம் தேதி வரை 5 நாட்களுக்கு சிறப்பு பூஜைகள், வழிபாடுகள் நடத்தப்படவுள்ளன. இதையொட்டி பல்வேறு பகுதிகளுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. தரிசனத்திற்கு ஆன்லைன் முன்பதிவு அடிப்படையில் பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். கடந்த 5 மாதங்களில் சென்னை மெரினா கடலில் சிக்கி உயிருக்கு போராடிய 28 பேரை மெரினா உயிர்காக்கும் குழுவினர் காப்பாற்றியுள்ளனர். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் தொடங்கப்பட்ட இந்த உயிர்காக்கும் குழுவில் காவலர்கள் தொடர்ந்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கடலில் குளிக்கும்போது ஏற்படும் உயிரிழப்புகளை தடுப்பதற்கான ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் ADGP Sandeep, கடலோர பாதுகாப்பு குழும உயர் அதிகாரிகள், தீயணைப்புத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். சென்னையில் IPL டிக்கெட்டுகளை கள்ள சந்தையில் அதிக விலைக்கு விற்பனை செய்தது தொடர்பாக 9 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சேப்பாக்கம் கிரிக்கெட் மைதானம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளான பட்டாபிராம் கேட், வாலாஜா சாலை, பெல்ஸ் ரோடு, வாலாஜா ரோடு சந்திப்பு, சேப்பாக்கம் ரயில் நிலையம் உள்ளிட்ட இடங்களில் தனிப்படை போலீசார் தீவிரமாக கண்காணித்து கள்ளச்சந்தையில் IPL டிக்கெட்டுகளை அதிக விலைக்கு விற்ற 9 பேரை கைது செய்தனர். இது தொடர்பாக 8 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கைதானவர்களிடமிருந்து 17 டிக்கெட்டுகளும் 13,350 ரூபாய் ரொக்கப் பணமும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. டெல்லியில் உள்ள தேசிய நவீன கலைக்கூடத்தில் ஜனசக்தி ஒரு கூட்டு சக்தி எனும் கண்காட்சியை பிரதமர் நரேந்திர மோடி பார்வையிட்டார். பிரதமரின் மனதின் குரல் நிகழ்ச்சியின் 100வது அத்தியாயத்தை குறிக்கும் வகையில் இந்த கண்காட்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனை பிரதமர் மோடி பார்வையிட்டார். கலை படைப்புகளை பார்த்த பிறகு ஜனசக்தி கண்காட்சி அட்டவணையில் பிரதமர் மோடி கையெழுத்திட்டார். மனக்கோவிலின் பயணம் சுகமாக அமைந்தது என்று அதில் அவர் குறிப்பிட்டார்.
கர்நாடக மாநில டிஜிபியான பிரவீன் சூட் சிபிஐயின் புதிய இயக்குநராக நியமனம் செய்து மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. சிபிஐ இயக்குநர் சுபோத் குமார் ஜெய்ஸ்வால் மே 25ஆம் தேதி ஓய்வு பெறவுள்ளார். இதனையடுத்து அடுத்த பிரதமர், எதிர்க்கட்சித் தலைவர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஆகியோர் அடங்கிய தேர்வுக்குழு கர்நாடக டிஜிபி பிரவீன் சூட்டை அடுத்த சிபிஐ இயக்குநராக நியமிக்க முடிவெடுத்தது. அதனைத் தொடர்ந்து புதிய சிபிஐ இயக்குநராக பிரவீன் சூட்டை நியமனம் செய்து மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. கேரள மாநிலம் கொச்சி அருகே பிடிபட்ட 2500 கிலோ போதைப் பொருட்கள் பாகிஸ்தானைச் சேர்ந்த ஹாஜி சலீம் கடத்தல் கும்பலுக்கு சொந்தமானவை என கண்டறியப்பட்டுள்ளது. இந்தியாவில் இந்த போதைப் பொருளை வாங்க இருந்த வியாபாரி யார் என்பது குறித்து போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். கப்பலிலிருந்து தப்பி ஓட முயன்ற பாகிஸ்தானைச் சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அது குறித்த உண்மை விரைவில் தெரியவரும் என போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு கேன்ஸ் சர்வதேச திரைப்பட விழாவிற்கு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தலைமை தாங்குவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. 76வது கேன்ஸ் திரைப்பட விழா மே 16 முதல் 27 வரை நடைபெறவுள்ளது. இதில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அனுராக் தாக்கூர் காணொலி காட்சி மூலம் உரையாற்றவுள்ளார். தொடக்க விழாவில் மத்திய இணையமைச்சர் எல் முருகனுடன் தி எலிபென்ட் விஸ்பரர்ஸ் தயாரிப்பாளர் Guneet Monga, Miss World 2017 வெற்றியாளரான மனுஷி சில்லர், நடிகை ஈஷா குப்தா, மணிப்புரி நடிகர் கங்காபம் டோம்பா ஆகியோர் செல்லவுள்ளனர். கேன்ஸ் திரைப்பட விழாவிற்கு கானு பெஹலின் ஆக்ரா, அனுராக் காஷ்யப்பின் கென்னடி உள்ளிட்ட 4 இந்திய படங்கள் தேர்வாகியுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. கர்நாடக மாநிலத்தின் அடுத்த முதலமைச்சர் யார் என்பதை தேர்ந்தெடுக்கும் அதிகாரத்தை இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவரிடம் வழங்கி எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. கர்நாடக மாநிலத்தில் நடந்து முடிந்த சட்டப்பேரவைத் தேர்தலில் பெரும்பான்மையை காங்கிரஸ் கைப்பற்றிய நிலையில் பெங்களூரில் உள்ள நட்சத்திர விடுதியில் நடைபெற்ற கூட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்களுடன் முன்னாள் முதலமைச்சர் சித்தராமையா, ஜி.கே. சிவக்குமார் பங்கேற்றனர். கூட்டத்தில் முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கும் அதிகாரத்தை அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவரிடம் வழங்குவதாக ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றினர். IPL தொடரின் 60வது லீக் போட்டியில் ராஜஸ்தானை 112 ரன்கள் வித்தியாசத்தில் பெங்களூரு அணி வீழ்த்தியது. ஜெய்ப்பூரில் நடந்த இப்போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த பெங்களூரு அணி 20 ஓவர்களில் 5 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 171 ரன்கள் எடுத்தது. பின்பு பேட் செய்த ராஜஸ்தான் பெங்களூரு அணியின் அபார பந்துவீச்சை தாக்குப்பிடிக்க முடியாமல் 59 ரன்களில் சுருண்டது. இதன் மூலம் 112 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்ற பெங்களூரு அணி பிளே ஆஃப் வாய்ப்பை தக்கவைத்தது. வெற்றி பெற்றால் பிளே ஆஃப் என்ற கனவோடு விளையாடிய சென்னை அணி 61வது லீக் ஆட்டத்தில் கொல்கத்தாவிடம் தோல்வியடைந்தது. டாஸ் வென்று முதலில் பேட் செய்த சென்னை அணி 20 ஓவர்கள் முடிவில் 144 ரன்கள் எடுத்தது. இதன் பின்பு களமிறங்கிய கொல்கத்தா அணி 18.3 ஓவர்களில் 147 ரன்களை எடுத்து வெற்றி பெற்றது. வெற்றி பெற்றால் பிளே ஆஃப் என்ற கனவோடு மைதானத்திற்கு வந்த சென்னை ரசிகர்கள் ஆட்டம் முடிவதற்கு முன்பே தோல்வி விரக்தியில் மைதானத்திலிருந்து கிளம்பியதால் சலசலப்பு ஏற்பட்டது.
நாகர்கோவிலை சேர்ந்த கண்ணன் பஞ்சாபில் நடைபெற்ற அகில உலக அளவிலான இரும்பு மனிதன் போட்டியில் கலந்து கொண்டு தமிழ்நாட்டின் சார்பாக வெள்ளிப் பதக்கம் பெற்றார். நடப்பாண்டில் ஸ்பெயினில் நடைபெறும் அர்னால்டு கிளாசிக் இரும்பு மனிதன் போட்டியில் இந்தியா சார்பில் கலந்து கொள்ள கண்ணன் தேர்வாகியுள்ளார். இந்நிலையில் சங்குத்துறை கடற்கரையில் 1 டன் எடையுள்ள படகை வைத்து கண்ணன் தீவிர பயிற்சியில் ஈடுபடும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. அதிதீவிர புயலான மோக்கா தீவிர புயலாக வலுவிழந்த நிலையில் வங்கதேசம் மற்றும் மியான்மரை புரட்டி போட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவான மக்கா புயல் அதிதீவிர புயலாக மாறி வங்கதேசம் மற்றும் மியான்மரை நோக்கி சென்றது. இதனால் வடகிழக்கு இந்திய மாநிலங்களான மிசோரம், நாகாலாந்து, மணிப்பூர், தெற்கு அசாமில் கனமழை பெய்தது. இதேபோன்று வங்கதேசம் மற்றும் மியான்மரிலும் 130 மைல் வேகத்தில் பலத்த சூறைக்காற்று வீசியதுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. பல இடங்களில் கூடாரங்கள் காற்றில் அடித்து செல்லப்பட்டன. மேலும் 12 அடி உயரத்திற்கு அலைகள் எழும்பியதால் மக்கள் அச்சமடைந்தனர். மியான்மரில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளில் மீட்புப் பணிகளில் ராணுவம் ஈடுபட்டுள்ளது. தமிழகத்தில் வெயில் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வரும் 18ஆம் தேதி வரை அதிகபட்ச வெப்பநிலை படிப்படியாக 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் உயரக்கூடும் எனவும், இதனால் வெப்ப அழுத்தம் காரணமாக அசௌகரியம் ஏற்படலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவித்து முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு. கள்ளச்சாராயம் மற்றும் போதைப் பொருட்களை ஒழிக்க கடும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக உறுதி. கள்ளச்சாராய விவகாரத்தில் காவல் ஆய்வாளர்கள் உள்ளிட்ட 7 போலீசார் சஸ்பெண்ட். கள்ளச்சாராய விற்பனையை தடுக்க தவறியதால் நடவடிக்கை. திமுக அரசின் நிர்வாக திறமையின்மையால் கள்ளச்சாராய விற்பனை அதிகரித்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. கள்ளச்சாராய விற்பனையை அறவே ஒழிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தல். மே 16 முதல் 27ஆம் தேதி வரை கேன்ஸ் சர்வதேச திரைப்பட விழா. 4 இந்திய படங்கள் அதிகாரப்பூர்வமாக தேர்வு. அதிதீவிர மோக்கா புயல் வடக்கு மியான்மர் தென்கிழக்கு வங்காளதேசம் அருகே கரையை கடந்தது. மணிக்கு 210 கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்றுடன் மழை பெய்ததால் கடும் சேதம். IPL தொடரில் ராஜஸ்தானை வீழ்த்தி பிளே ஆஃப் சுற்று வாய்ப்பை தக்க வைத்தது பெங்களூரு அணி. மற்றொரு ஆட்டத்தில் கொல்கத்தாவிடம் வீழ்ந்தது சென்னை அணி. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.